இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாகிங் ஆஃப் பாடி பார்ட்ஸ். சாகிங்னா ஊழ சதைன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த இடத்துல எல்லாம் தொங்கி இருக்கும் கையில், அப்புறம் காஃபில் சிலருக்கு தொங்கி இருக்கும், சிலருக்கு பிரெஸ்ட்டு சாகிங் ஆஃப் பிரெஸ்ட் இருக்கும், சிலருக்கு குளூட்டியல் மசில் பேக்கு, சிலருக்கு லவ் ஹேண்டில்னு சொன்னேன்ல வயிறு ஏரியாவில், இங்கெல்லாம் வந்து சாகிங் இருக்கும். சாகிங்னா அப்படியே தொலை தொலைன்னு தொங்குறது. அந்த மாதிரி சிலருக்கு இங்கே, சிலருக்கு செஸ்டில், சிலருக்கு பிரெஸ்டில், சிலருக்கு வந்து அப்டாமன் வயிறு ஏரியாவில், அதுலேயும் சைடில், அப்புறம் குளூட்டியலில், அப்புறம் தொடையிலையும் அந்த மாதிரி இருக்கலாம், காஃபில், காஃப் மசில்ஸில் இருக்கலாம். அந்த sagging of body parts, sagging of breast, sagging of arms, sagging of calf, sagging of gluteals, sagging of abdomen, love handle fat sagging, இதை எப்படி குறைக்கலான்னு பார்க்கலாம். அது ஏன் வருதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இதை வந்து எதனால் வருதுன்னா ஏஜ்னால வருதுங்க. நம்மளோட வயசு ஆகிறதுனால வருது. அப்புறம் வந்து இது வேற என்ன ரீசன்ஸில் இந்த இது வருதுன்னா, சடனாக வெயிட் லாஸ் பண்ணாலும் வருது. நல்லா வெயிட்டாக இருந்துட்டு சடனாக வெயிட் லாஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கரெக்டான மெத்தடாக இந்த மாதிரி நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ் இல்லாமல் வேறு ஏதாச்சும் மெத்தடில் பண்ணிங்கன்னா அதனால் வருது. அப்புறம் நம்மளோட உணவு, புவர் நியூட்ரிஷன், நல்ல சத்துள்ள உணவு, நியூட்ரிஷன், அது எல்லா vitamins, minerals, amino acids, limited carbohydrates, அப்புறம் நல்ல கொழுப்பு, இது மாதிரி எல்லாமே இருக்கிற ஒரு உணவாக எடுத்துக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு பூவர் நியூட்ரிஷன் இருக்கிற உணவு எடுத்துக்கிட்டாலும் இந்த சாகிங் வந்து நடக்குது. அதை தவிர ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால நடக்குது. நம்ம உடம்புல நம்ம வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோன் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இங்கேயும் சொல்கிறேன். லெப்டின் அப்படிங்கிற ஹார்மோன் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல. ரெண்டாவது இடத்துல கிரெலின், மூணாவது இடத்துல டயபெட்டிஸ்க்கு சுகருக்கு காரணமான இன்சுலின், நாலாவது இடத்துல தைராய்டு T3 T4, அஞ்சாவது இடத்துல வந்து பிட்யூட்ரி க்ரோத் ஹார்மோன், ஆறாவது இடத்துல என்ன இருக்குன்னா நம்மளோட மேல் ஃபீமேல் டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன். அது ஏழாவது இடத்துல ஒரு முக்கியமானது இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸுனால ரிலீஸ் ஆகிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்க, ஸ்ட்ரெஸ்னால ரிலீஸ் ஆகிற ஹார்மோன் கார்டிசோல், அதனாலையும் இருக்குது. கார்டிசோல் வந்து அதிகமாக சுரந்தால் வெயிட்டை அதிகப்படுத்திடும். மற்றதெல்லாம் லெப்டின்லாம் கரெக்டாக சுரந்துட்டு இருந்தால் வெயிட் கண்ட்ரோலாக இருக்கும். கிரெலினும் அப்படி தான். லெப்டின் என்ன பண்ணுதுன்னா மெட்டபாலிசம், செல்ஸுக்கு போய் நம்ம சாப்பிட்றதெல்லாம் செல்ஸ்குள்ளே போகிற மெட்டபாலிசத்தை தூண்டுது. அதை தவிர அது வந்து மூளைக்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஃபுல்ஃபில்மெண்ட்டை அனுப்புறது. ஸோ அதெல்லாம் நல்லா சுரந்தாதான் வந்து அந்த எல்லாம் ப்ராப்பராக நடக்கும். இல்லைன்னா அது நடக்காமல் போய் நம்ம வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி விட்றோம். அதே தான் கிரெலின், பசிக்கான ஹார்மோன், அதுவும் அப்படி தான்.
மெட்டபாலிசத்துக்கும் அப்புறம் வந்து பசியை தூண்டுற ஹார்மோன். நம்ம மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து கார்டிசோல் ரிலீஸ் ஆச்சுன்னா கிரெலின் என்ன பண்ணும், அதிகமாக பசிச்சுட்டே இருக்கும். அதான் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஈட்டிங். ஸ்ட்ரெஸ்ஸுனால சாப்பிடுவாங்கல்ல, ஓவராக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதனால மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காக அது மாதிரி பண்ணி நம்ம வெயிட்டை ஏற்றி விட்டுறோம். சரி, இதை தவிர இன்சுலின் வந்து குளுக்கோஸை செல்லுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிற ஒரு மெசஞ்சர், ஒரு ஹார்மோன். அது வந்து சரியாக குளுக்கோஸை எடுத்துகிட்டு போகாமல் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதனாலையும் வந்து என்ன ஆகும்னா அந்த இதெல்லாம் அந்த குளுக்கோஸ் நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து அதுக்குள்ளே போகாது. சரி, அதை தவிர தைராய்டு, மேல் ஃபீமேல் ஹார்மோன், இதுக்கெல்லாம் என்ன இந்த ஹார்மோன்கெல்லாம் கரெக்டாக சுரக்கணும்னா மன அழுத்தம் இல்லாமல், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இல்லாமல் நல்ல மகிழ்ச்சியும் அன்பும், அப்புறம் வந்து நம்ம ஹார்மோன் இப்போ டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன்லாம் இருக்கணும்னா ஆண் பெண்ணுக்கான உறவு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். கண்டிப்பாக டீனேஜ்லேயும் சரி, பெரிய ஏஜ்லேயும் சரி, அந்த உறவுகள், அப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் இருக்கிற உறவு, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். அந்த லிபிடோ எல்லாம் கரெக்டாக இருக்கணும், லோ லிபிடோவாக இருக்கக்கூடாது. இது மாதிரி எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த ஹார்மோன்லாம் கரெக்டாக சுரக்கும். அப்புறம் பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறதும் கரெக்டாக சுரக்கும். அப்புறம் எக்ஸசைஸில் சுரக்கும். எக்ஸசைஸ்னால் ஓவர் எக்ஸசைஸ் பண்ணாலும் கார்டிசோல் அதிகமாகி மற்றதெல்லாம் கண்ட்ரோல் இல்லாமல் போகும், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாயிரும், ஸ்பைக்கு ரொம்ப ஹைட் ஆயிரும். அதனால் இந்த ஓவராக நடக்கிறது, ஓவராக ஓடுறது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாச்சும் செய்கிறது, ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி ஃபிட்னஸ் சென்டர் போய் ஓவராக பண்ணுறது, இல்லைன்னா வந்து யோகாவில் ரொம்ப அதிகமான கஷ்டமான யோகா பண்ணுறது இல்லாமல் நான் aerobics, நான் weight bearing exercise, அப்படி பார்த்தா படுத்துட்டு செய்கிறது, உட்கார்ந்து செய்கிறது, அந்த மாதிரி ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி, அப்புறம் எல்லா மசிலையும் ஸ்டிமுலேட் பண்ணுற எக்ஸசைஸ், இதெல்லாம் பண்ணுறதும் அதை வந்து நல்லா வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதுக்கு காரணமாக இருக்குது. அதை தவிர என்ன இருக்குன்னா லேக் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், அதாவது ரொம்ப படுத்துகிட்டே இருக்கிறது, இல்லை உட்காந்து செய்கிற வேலை தானே நிறைய பேத்துக்கு இருக்குது. ஃபிசிக்கலாக வந்து அங்கே இங்கே மூவ் ஆகிறதெல்லாம் கிடையாதுல்ல. அதனாலையும் ஏதாச்சும் ஒரு கிரானிக்கான ஸ்ட்ரெஸ்ஸு, நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரெஸ்னால கார்டிசோல் ரிலீஸ் ஆகுது. கிரானிக்கான ஸ்ட்ரெஸ்ஸு, சும்மா அப்பப்போ எப்போவாச்சும் வந்து போகிற ஸ்ட்ரெஸ் கிடையாது. ஆல்வேஸ் மன அழுத்தத்துலேயும் ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனில் இருக்கிறதும் இதுக்கெல்லாம் வந்து ஊழசதை ஏற்படுவதற்கான காரணமாக இருக்குது. சாகிங், ஊழசதை கையில், பிரெஸ்டில், இல்லை வயிற்றுல, எல்லா இடத்துலையும் ரொம்ப இப்படி இப்படின்னா ஆடுற மாதிரி எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஆடுது. அதனால் இதில் என்னன்னா வேற என்ன காரணமாக இருக்குன்னா, இது மெயினாக வந்து ஸ்கின்னு இதனோட எலாஸ்டிசிட்டியை வந்து லாஸ் பண்ணுறதுனால தான் இது மெயினாக நடக்குது.
அப்புறம் வந்து அதுக்கு அடியில் இருக்கிற சதை மசில் வந்து வீக் ஆகிறதுனாலையும் இது நடக்குது. ஊழ சதை வர்றது மசில் வீக் ஆகிறதுனாலையும் நடக்குது. அப்புறம் அந்த ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி, அந்த ஸ்கின் வந்து நல்லா எலாஸ்டிகேட்டடாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுற ஒரு தன்மையோட அது வந்து கம்மி ஆகிறதுனாலையும் இது கண்டிப்பாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தோலினோட நெகிழ்வுத்தன்மை குறைக்கிறதுனாலையும் தசைகள் பலவீனம் ஆகிறதுனாலையும் இது நடக்குது. சரி, இதை வந்து கரெக்டாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, ஜென்டிலான exercises, non aerobics, non weight bearing exercises, அதை பண்ணாலே அந்த ஃபர்ம்னஸ், அந்த கெட்டித்தன்மை வந்துடுது. இதுக்காக நம்ம ஜிம்முக்கு போய் ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணணுங்கிற அவசியமோ இல்லை, ஏதாச்சும் யோகா சென்டர், ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸில் பயங்கரமாக விளையாடணும், இல்லை ஏரோபிக்ஸ் நம்ம இதய துடிப்பை அதிகப்படுத்துறது, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி எக்ஸசைஸ் இல்லாமல் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸ் பண்ணாலே போதும். நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங்னா அதாவது ஏரோபிக்ஸ்க்கு நேர் ஆப்போசிட்டு. ஏரோபிக்ஸ்னால் என்னென்னா நடக்கிறது, ஓடுறது, இதெல்லாம் வந்து அப்புறம் கஷ்டப்பட்டு ஸ்போர்ட்ஸில் விளையாடுறது இதெல்லாம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் கார்டியக் அவுட்புட்டை அதிகப்படுத்தாததும், அதுக்கடுத்து வெயிட் பேரிங்னா காலை ஊனி செய்கிறது, இதெல்லாம் இல்லாமல் படுத்துட்டு ஒரு பெட்லேயோ தரையில் பாய் போட்டோ ஏதோ ஒன்றில் படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸாவோ உட்காந்து செய்கிறதாவோ ரொம்ப ஜென்டிலான எக்ஸசைஸாவோ இருக்கிறது தான் non aerobics, non weight bearing exercises. அப்படி பார்த்தா மூஞ்சிக்கான யோகா, ஃபேஸ் யோகா அது செய்யலாம். ஃபேஸில் கொஞ்சம் ஊழசதை வந்துருச்சுன்னா. அப்புறம் சீட்டட் ஸ்ட்ரெச்சஸ், உட்காந்துட்டு பண்ணுற ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் செய்யலாம். அப்புறம் ஸ்லோ ஆர்ம் லிஃப்ட்ஸு, இப்படிப்பட்ட ஆர்ம் லிஃப்ட்ஸு சின்னதாக 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சு கூட செய்யலாம். அப்புறம் இப்படிப்பட்ட ஆர்ம் லிஃப்ட்ஸு, சரிங்களா, ட்ரைசப்ஸ்க்கு செய்வோம்ல, இப்படி பண்ணுறது 1 10 counts, 1 10 counts, இது மாதிரி ஒரு 7 தடவை பண்ணுறது. இப்படி பண்ணுறது வித் ஸ்மால் வெயிட், அரை கிலோ 1 கிலோ வாட்டர் பாட்டில் கூட வச்சுட்டு பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் போஸ்டர் கரெக்ஷன், போஸ்டர் வந்து இப்படி right scoliosis, left scoliosis, kyphosis, kyphoscoliosis இப்படியெல்லாம் இல்லாமல் நேரான போஸ்டர் பண்ணுறதும் ஒரு மசில் டோனையும் இம்ப்ரூவ் பண்ணி அதுக்கு அப்புறம் ஸ்கின்னையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அப்புறம் இதெல்லாமே டெய்லி பேசிஸில் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது வந்து ஒரு சேர்லேயோ படுத்துட்டோ செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் இது ரொம்ப ஈஸியாகவும் கன்சிஸ்டன்சியாக செய்ய வேண்டியதாகவும் இருக்குது. அப்புறம் இதுக்கு இது மாதிரி ஆயிடுது பார்த்தீங்களா, சாகிங், அதாவது ஊழ சதை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான உணவு என்னன்னு கேட்டால் உணவை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னா, என்னென்ன உணவு இதுக்கு ஒத்து போகுதுன்னு சொல்லிடுறேன். ஒரு புரோட்டீன் ரிச் ஃபுட்டு, அதாவது புரதச்சத்து அதிகமாக இருக்கிற உணவான லென்டில்ஸ்னு வச்சுக்கோங்க அது. அப்புறம் நட்ஸு, நட்ஸ்னால் இது பாதாம், முந்திரி, பிஸ்தா, அதுக்கப்புறம் வந்து ஆளி விதை, ஃப்ளாக்ஸ் சீடு, இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கலான்னு வச்சுக்கோங்களேன் லிமிட்டடாக. அதுக்கப்புறம் சீட்ஸு ஏதாச்சும், அதாவது இந்த பேசில் சீட்ஸு அந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். சீட்ஸ்னால் பருப்பு வகைகள்னு கூட வச்சுக்கோங்க, அதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு விதைகள்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் நிலக்கடலை எல்லாம் கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் விட்டமின் சி ஃப்ரூட்ஸ்லேருந்து கிடைக்கிது பார்த்தீங்களா, லைக் ஆரஞ்சில், அப்புறம் ஆம்லான்னு சொல்லுவாங்கள்ல, இது பெரிய நெல்லிக்காய், இந்தியன் கூஸ்பெரி அது, அப்புறம் கொய்யா கோவா அது, இதெல்லாம் வந்து கொலேஜன், ஸ்கின்னுக்கு தேவையான கொலேஜன் ப்ரொடக்ஷனை உருவாக்கி ஸ்கின்னை வந்து நல்லா வச்சுருக்கு. ப்ரோட்டீனும் கொலேஜனும் இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதா இருக்குது. அப்புறம் தண்ணி 3-4 லிட்டர் குடிக்கிறது, ஹைட்ரேட் பண்ணுறதும் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. அப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, கொலேஜன் இருக்கிற ஃபுட் எடுத்துக்கணும். எதில் இருக்குது? கொய்யாவில் இருக்குது, அப்புறம் ஆரஞ்சில் இருக்குது, அப்புறம் இதில் பெரிய நெல்லிக்காய் ஆம்லாவில் இருக்குது. சரிங்களா? இதை தவிர நிறைய இதில் இருக்குது, பட் இது அப்புறம் புரோட்டீன் நிறையா இருக்கிற உணவு, பருப்பு வகைகள், முட்டை, அதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரிலாம் எடுத்துக்கிறதும், தண்ணி 3-4 லிட்டர் குடிக்கிறது. தண்ணி தான் நல்ல க்ளீனிங் ஏஜென்ட், உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணும். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிறதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர அடுத்து ஃபுட்டை சொல்லிட்டேன். ஹார்மோனும் ஹாப்பினஸும் எப்படி இந்த ஸ்கின்னை வந்து பலப்படுத்தும், எப்படி ஊழ சதை இல்லாமல் பார்த்துக்கணும்னு நம்ம பார்க்கலாங்க. Sagging of all the body parts. அப்படி பார்த்தா ஹார்மோனான oestrogen, testosterone, male and female அந்த லிபிடோ, அந்த இயற்கையாக ஒரு அட்ராக்ஷன் வருதுல்ல, அந்த ஹார்மோன்ஸும், அப்புறம் க்ரோத் ஹார்மோனான பிட்யூட்ரியும், இதெல்லாம் வந்து மசில் டோனையும், அப்புறம் ஸ்கின்னோட தோலோட ஃபர்ம்னஸ், அதனோட கெட்டித்தன்மை, எலாஸ்டிசிட்டி, இதை மெயின்டைன் பண்ணுற ஒரு கேரக்டர்ஸ் இருக்குது இந்த ஹார்மோன். அப்போ க்ரானிக்கான ஸ்ட்ரெஸ்ஸு, ரொம்ப நாளாக மன அழுத்தத்தில், ஆங்ஸைட்டி, அப்புறம் டிப்ரெஷன், சோகம், இதுல எல்லாம், அப்புறம் நெகட்டிவ் திங்கிங்கு, அப்புறம் போட்டி, பொறாமை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இந்த மாதிரிலாம் இருந்தோம்னா என்ன ஆகுதுன்னா கார்டிசோலோட அளவு அதிகமாகுது. ஸ்ட்ரெஸ்னால சுரக்கிற ஹார்மோன் அது என்ன பண்ணுதுன்னா கொலேஜனை பிரேக் டவுன் பண்ணிடுது. கொலேஜனை வந்து பிரேக் டவுன் பண்ணிடுது. கொலேஜன் இருந்தால் தானே ஸ்கின் நல்லாயிருக்கும், இருந்தால் தானே சதை நல்லாயிருக்கும். அதை வந்து பிரேக் டவுன் பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுதுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஊழ சதை வர மாதிரி பண்ணி விட்ருது. ஸோ என்ன பண்ணுறோம், தினமும் ஜாய்ஃபுல் லைஃப், ரொம்ப ஹாப்பியான லைஃபு, லவ் அன்பு அதிகமாக இருக்கிற லைஃபு, அப்புறம் லாஃபர் சிரிப்பு இருக்கிற வாழ்க்கை, அண்ட் ரிலாக்ஸாக இருக்கிற வாழ்க்கை, நிம்மதியாக படுக்கணும், நிம்மதியாக பேசிகிட்டு இருக்கணும், நிம்மதியாக ஃபோன் பேசணும், நிம்மதியாக கூட இருக்கவங்ககிட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட எல்லாத்துட்டையும் பேசணும். இது எல்லாமே வந்து வெறும் எமோஷ்னல் கிடையாது. அது வந்து நம்மளோட தோலை எங்க இளமையாக வச்சிருக்க யூஸ் ஆகுது. எதெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோஜனப்படுது பார்த்தீங்களா? ஜஸ்ட்டு கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டு அதை செய்யுங்க, கஷ்டப்பட்டு இதை செய்யுங்கன்னு சொன்னால் கூட அது என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்றை செய்ய சொல்கிறாரு நம்மளோட ஊழ சதையை குறைக்கிறதுக்குன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே உல்ட்டா கஷ்டப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். அதனால தாங்க எல்லாமே நடக்குது. ஸ்ட்ரெஸ்ஸுனா என்ன நினச்சிங்க, ஆல்மோஸ்ட் ஹார்ட் அட்டாக், பக்கவாதம் எல்லாத்துக்குமே ஸ்ட்ரெஸ் தான் காரணமாக இருக்குது. கிட்னி டேமேஜுக்கு கூட ஸ்ட்ரெஸ் காரணமாக இருக்குது. இப்போ ஊழ சதைக்கும் அதுதான் காரணமாக இருக்குது, குண்டாக இருக்கிறதுக்கும் அதுதான் காரணமாக இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸு எவ்வளோ காரணமாக இருக்குது. எதுக்குங்க இந்த ஸ்ட்ரெஸ்ஸு? மன அழுத்தமே வேணாம். மன அழுத்தத்தை மீறுறதையே ஒரு முக்கியமான முழு முதற் கொள்கையாக வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது. லைக் கடவுள் மேலே பாரத்தை போட்டு சாமியை உண்மையால நம்புனீங்கன்னா, காட் காட்னு ஒரு ஸ்பிரிச்சுவலாக போனீங்கன்னா நல்லாவே மன அழுத்தம் குறையுது. அது ஒன் ஆஃப் the technique. அன்பாக இருந்தீங்கன்னா பயங்கரமாக குறையுது. அன்பு தான் கடவுள்னு வச்சுக்கோங்களேன். அன்பாக இருக்கிறதே பயங்கரமாக குறையுது. அதை தவிர வந்து மன அழுத்தத்தை போகிறதுக்கு செலவு பண்ணால் குறையுதுங்க. எல்லா மன அழுத்தமும் சிக்கனத்தில் வருதுங்க. சிக்கனம், கஞ்சத்தனம், இது வந்து செம்ம பார்க்க அது சிம்பிள் பழக்கமாட்ட தெரியுது. என்னமோ வாழ்க்கை பூரா சிக்கனமாக இருந்து ஒரு பெரிய வீட்டை கட்டிடுறாங்க. ஆனால் அந்த வீட்டுக்கு பின்னாடி வாழ்க்கை பூரா சிக்கனமாக இருந்து உடம்பை கெடுத்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், உடம்புக்கு மகிழ்ச்சி தேவைப்படுதா, அன்பு தேவைப்படுதா? தெரிஞ்சோ தெரியாமலோ மகிழ்ச்சி, அன்பு, நல்ல உணவெல்லாம் தேவைப்படுதா? இது எல்லாமே செலவு பண்ணாதாங்க கிடைக்குது. செலவு பண்ணாமல் கிடைக்காது. காசுங்கிறது காசு கிடையாது. காசு தான் உணவு, காசு தான் அன்பு, கிவிங் தான் லவ், கொடுக்கறது தானே அன்பு. அப்போ நம்ம செலவு பண்ணி ஒருத்தருக்கு ஒரு உணவு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. உணவுக்கு காசு செலவு பண்ணி தானே உணவை செய்ய முடியும். அந்த உணவை செஞ்சு ஒருத்தருக்கு கொடுத்தா தானே அன்பு. அப்போ தானே நாலு பேர் நம்மக்கிட்ட பழகுறாங்க. ஸோ இது மாதிரி எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தா அங்கே தான் வருது. அதனால அந்த காசில் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். எல்லாருமே 100 ரூபா சம்பாதிச்சா 5 ரூபா எடுத்து வச்சுக்கிட்டு, அதாவது 5% மட்டும் உடம்பு மேலே மகிழ்ச்சி மேலே செலவு பண்ணிட்டு 95% சேவிங்ஸு, அதுக்கு வீடு இல்லை கோல்டு தங்கம் இல்லைன்னா வந்து படிப்புக்கான செலவு, மெயின்டெனன்ஸ்க்கான செலவுன்னு எடுத்து வச்சிடுறீங்க.
5% தான் உடம்பு மேலே போகிறீங்க. நீங்கள் அட்லீஸ்ட் சம்பாதிக்கிறதுல 30% உங்களோட மகிழ்ச்சிக்கு. 10,000 சம்பாதிச்சிங்கன்னா 3,000, 30,000 சம்பாதிச்சிங்கன்னா 9,000, 1 லட்சம் சம்பாதிச்சிங்கன்னா 30,000, 10 லட்சம் சம்பாதிச்சா 3 லட்சம். இந்த மாதிரி ஒரு உடம்பு மேலே, உடம்புனா உணவு, அதுக்காச்சும் லிமிட்டாக செலவாகும். மகிழ்ச்சி, அன்பு, இதுக்கு பெரிய செலவாகும். அதனால தான் எல்லாரும் அன்பை விட்டு அடிச்சிட்டாங்க, மகிழ்ச்சியை விட்டு அடிச்சிட்டாங்க. அந்த மகிழ்ச்சிக்கான செலவு பண்ணுங்க. நீங்கள் கேட்கலாம், மகிழ்ச்சிங்கிறது உள்ளதானே இருக்குது, வெளியிலேருந்து வருதானே. உள்ளே எவ்வளோ மகிழ்ச்சி இருந்தாலும் யாராவது வந்து ஓங்கி பலாருன்னு அற விட்டா நம்மளுக்கு மகிழ்ச்சி எங்கே போகும்? அது மாதிரி தான் நம்ம மகிழ்ச்சி உள்ளே இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி வர்றதுக்கும், அன்பு உள்ளே இருந்தாலும் அந்த அன்பை செலுத்துறதுக்கும் கண்டிப்பாக மனுஷங்க தேவைப்படுறாங்க. அதில் ஆண் பெண், அந்த ஆண் பெண் வித்தியாசமெல்லாம் பார்க்கக்கூடாது. அந்த ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆகுதுன்னா நல்லா கிரியேட் பண்ணிக்கலாம். இல்லை நல்ல ஒரு பொது நலம் செய்யறதுனா செய்யலாம், அன்கண்டிஷனல் லவ் தர்மம் செய்யறதுனா செய்யலாம். ஏதோ ஒன்று அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கணும். ஸோ இந்த மனநிலையினால தான் இதெல்லாம் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி ரொம்ப இதுக்கும் தோலுக்குமே சம்மந்தம் இருக்குது, இதுக்கும் இந்த சதைக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும் நம்மளை நம்ம. அப்போ தான் இதிலிருந்தெல்லாம் நம்ம விடுபட முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் தினசரி சந்தோஷம், சிரிப்பு, நேசம், ஓய்வு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்புறம் மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது மைண்டை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கிறதும் ஜென்டிலான லைஃப் ஸ்டைலும் எப்படி நம்மளுக்கு உதவியாக இருக்குன்னா, be kind to your body. அடுத்தவங்க கிட்ட கைண்டாக இருக்கிறது இல்லை, உங்கள் உடம்பு மேலே கைண்டாக உங்களை நீங்கள் நேசிங்க, உங்கள் மேலே அன்பு செலுத்துங்க. அப்படின்னா உங்கள் பாடி வந்து ஒரு அவசரமாக ஒரு வேலை செஞ்சால், அப்புறம் ஒரு கோபம் வந்து இப்படி டேபிள் அடித்தா, இல்லை வந்து ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளானா, அப்போ நீங்கள் யோசிங்க, இது நம்ம உடம்பு, என்னோட ஹார்ட்டு என்னை நம்பி பிறந்திருக்கு. இப்போது நிறைய பேர் என்னை நம்பி பிறந்த குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அல அல அலன்னு அலையிறது. என்னையே நம்பி வந்த மனைவியை காப்பாற்றணும், என்னையே நம்பி இருக்கிற எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்றணும், இதெல்லாமே நல்ல பழக்கம் தானே. அதை விட முக்கியமான நல்ல பழக்கம், உங்களையே நம்பி பிறந்த இதயத்தை யார் காப்பாற்றுவாங்க, மூளை யார் காப்பாற்றுவாங்க, கல்லீரலை யார் காப்பாற்றுவாங்க, நுரையீரலை யார் காப்பாற்றுவாங்க, இல்லை வந்து கிட்னி யார் காப்பாற்றுவாங்க, எலும்பு சதை எல்லாத்தையும் யார் காப்பாற்றுவாங்க? உங்களையே நம்பி பிறந்த அதுக்கு என்னப்பா தேவைப்படுதுன்னா மூணே மூணு தான். மனநிலை, உணவு, எக்ஸசைஸில் சில விஷயம் தேவைப்படுது. மனநிலையில தான் மெயினாக தேவைப்படுது. மன மகிழ்ச்சி, அன்பு இதெல்லாம் தேவைப்பட்டாதான் ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக போய் இதயத்துக்கு வந்து மகிழ்ச்சி வந்தால் இதயம் ரொம்ப மகிழ்ச்சியாக சூப்பராக செயல்படுது. மூளைக்கு மகிழ்ச்சி வந்தால், இல்லை அன்பு வந்தால், அன்பு பயங்கரமான லவ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக ரத்த ஓட்டம் எல்லாம் சூப்பராக செயல்படுது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ இவ்வளவு நல்லது அதில் தான் வருது. அதை தவிர நல்ல பழங்கள், காய்கறிகள், நல்ல உணவு, 3-4 லிட்டர் தண்ணி, நல்ல தூக்கம், நல்ல ஓய்வு, இதில் தாங்க அது எல்லாமே அடங்கியிருக்கு. அப்போ இதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஃபஸ்ட்டு நம்மளை நம்பி பிறந்த உங்களோட உறுப்புகளை, உங்களோட உயிரை காப்பாற்றிக்கோங்க. இல்லைன்னா உயிர் தான் போக போகுது, உறுப்புகள் போக போகுது. அப்புறம் உடம்பு குறையிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஊழ சதை நல்லா இவ்வளோ பெருசாக ஆயிரும். இப்படி நடக்கிறப்பவே எல்லாம் ஆடிட்டே இருக்கும், பார்த்துக்கோங்க. அதனால் ஒரு தொப்பை வரக்கூடாது, ஊழ சதை வரக்கூடாது, இங்கே தொங்கக்கூடாது, சேகிங் ஆஃப் பிரஸ்ட் வரக்கூடாது, தொடையில் வரக்கூடாது, பேக்கில் வரக்கூடாது. அப்படின்னா நீங்கள் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்து தான் ஆகணும். வேறு எந்த வாய்ப்பும் கிடையாது. அதே மாதிரியே எக்ஸ்ட்ரீமான டயட்டு, டூ மச் ஈட்டிங், நிறையா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபாஸ்ட்டாக வெயிட் லாஸ் பண்ணுறது, ஏதோ ஒரு மெத்தடு, கெட்ட கெட்ட மெத்தடை யூஸ் பண்ணி ஓவராக எக்ஸசைஸ் பண்ணி வெயிட்டை குறைக்கிறது, அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அது இந்த மாதிரி கொடுத்துரும். அப்புறம் இது என்ன பண்ணலான்னு கேட்டால், இது மாதிரி மனநிலையை நல்லா வச்சுக்கவும், வெயிட்டை குறைக்கவும், இந்த ஊழசதையை குறைக்கவும் ஸ்லோவான ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்புறம் காமான மியூசிக்கை வந்து கேட்கலாம். நல்லா டமால் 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 டமால்னு அடிக்கிற மியூசிக் கிடையாது. நல்ல ஒரு மெடிடேஷன் மியூசிக்கு, ஸ்பிரிச்சுவல் சாமி பாட்டு, இல்லை நல்ல என்ன மெலடி சாங்ஸு, சினிமா பாட்டு, அப்புறம் வந்து தூக்கம் வர்ற பாட்டு, ஸ்லீப்பிங் மியூசிக் நல்லா இருக்குது, ஸ்லீப்பிங் சாங்ஸ் நல்லா இருக்குது, Tamil sleeping songs, Tamil English sleeping songs, அந்த மாதிரிலாம் போட்டு நீங்கள் கேட்கலாம். அப்புறம் கிராட்டிடியூட் ஜேர்னலிங், நம்மளை நம்ம பாராட்டிக்கிறது, நம்ம பண்ண நல்லது, நம்மளோட நல்லெண்ணம், நம்மளை நம்ம பாராட்டினா தான் பிறர் பாராட்டுவாங்க. பிறர் பாராட்டணும்னு இருக்கவே இருக்காதீங்க. அது இந்த காலத்தில் கொஞ்சம் கஷ்டமான செயலாக இருக்குது. எல்லாமே பொறாமல் பிடிச்சி இருக்கிறாங்க மோஸ்ட் ஆஃப் the persons. அதனால் நம்மளை நம்ம ஃபஸ்ட்டு பாராட்டிக்கணும், நம்ம உடம்ப, நம்ம மனசை, சரிங்களா? அதான் கிராட்டிடியூட் ஜேர்னலிங். நம்ம மேலே நம்மளுக்கு ரொம்ப மரியாதை இருக்கணும். இந்த பேலன்ஸ் தான் வந்து என்ன பண்ணுதுன்னா நம்மளோட நர்வ் இது வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி activities, breathing exercise, calming music, இதெல்லாம் வந்து கிராட்டிடியூட் ஜேர்னலிங் எல்லாமே வந்து நம்மளோட நரம்பு மண்டலத்தை, நர்வஸ் சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ணி அதன் மூலம் நம்ம ஹார்மோனோட ஹெல்த்துக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அதனால தான் இதெல்லாமே நம்மளுக்கு நடக்குது. இதை தவிர முக்கியமான விஷயம் கன்சிஸ்டன்சி is the key. கன்சிஸ்டன்சினா ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். கன்சிஸ்டன்ட்லாம் தொடர் முயற்சி, விட்டு விட்டு முயற்சி கிடையாது, தொடர் முயற்சி தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், ப்ரீத்திங் எக்ஸசைஸ். உள்ளே இழுக்கிறது 4 கவுண்ட்டு, ஹோல்டு 4 கவுண்ட்டு, வெளியில் விடுறது 6 கவுண்ட்டு. உள்ளே இழுக்கிறது இந்த அப்பர் காஸ்டலுக்கோ லோவர் காஸ்டலுக்கோ இல்லாமல் டயஃப்ரமேட்டிக் வயிறு வரைக்கும், கொஞ்சம் அப்டாமன் வரைக்கும் இழுக்கிறது. பார்த்துக்கோங்க, நான் விரலில் காட்டிகிட்டே இருப்பேன். 4 காட்டுற வரைக்கும் உள்ளே இழுக்கிறேன், 4 வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறேன், 6 வரைக்கும் வெளியில் விடுறேன்.
ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகுதுன்னா, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இப்போ நான் மூணு தடவை செஞ்சு காட்டினேன், ஏழு தடவை கூட செய்யுங்க. ரொம்ப பார்த்து லிமிட்டாக செய்யுங்க. இது ரொம்ப நல்லா இதை ஒரு மியூசிக்கோட செஞ்சீங்கன்னா செமையாக இருக்கும். ஒரு ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி, இல்லை ஒரு மரத்துக்கடியில், இல்லைன்னா நல்லா ஒரு உங்கள் ஏசி ரூமில், இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல இடத்துல நல்ல ஆம்பியன்ஸில் செஞ்சீங்கன்னா, நல்ல சூழலில் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம உடம்ப நம்ம மதிக்கணும். நம்ம உடம்ப மதிக்கிறதுக்கு பேர் தான் கிராட்டிடியூட் ஜேர்னலிங், சரிங்களா? நம்ம உடம்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், நம்மளுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், நம்ம மனசுக்கு மரியாதை கொடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் நம்ம நடந்துக்க வேண்டியதாக இருக்குது. இதை தவிர சாகிங் வந்து ஒரு நேச்சுரல் ஆனாலும், அந்த சாகிங் ஊழ சதைங்கிறது, ஆனால் இதை நேச்சுரலாகவே கண்ட்ரோல் பண்ண முடியும். அது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். ஆனால் இயற்கையாகவே இதை வந்து இயற்கையான வழிகள்லேயே இதை நம்ம குறைக்க முடியும். மெதுவான பயிற்சியும், அதான் நான் ஏரோபிக்ஸ் நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸும், சீரான உணவும், ஹார்மோன் சமநிலையும், தினசரியும் இருக்கிற சந்தோஷமும், இதனாலேயே உங்கள் உடல் வந்து உற்சாகமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு சாகிங் ஆஃப் பாடி பார்ட்ஸ் குறையும். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். This is Prakash physiotherapist.